இன்றைய சூத்திரம் சொக்கேசன் சோமசுந்தரப் பெருமான் ஆனந்தேஸ்வரிக்கு, உமையம்மைக்கு, மீனாட்சிக்கு உபதேசித்தருளிய ஐம்பத்து நான்காவது சூத்திரம், முப்பதாவது தாரணை.
स्वदेहे जगतो वापि सूक्ष्मसूक्ष्मतराणि च तत्त्वानि यानि निलयं ध्यात्वान्ते व्यजते परा।
ஸ்வதேஹே ஜகதோ வாபி சூக்ஷ்ம சூக்ஷ்மதராணி ச தத்வானி யானி நிலையம் தியாத்வாந்தே வியஜ்யதே பரா. மொழிபெயர்ப்பு: ஒருவரின் சொந்த உடலுக்கும் இந்த மொத்த பிரபஞ்சத்திற்கும் மூலக்கூறுகளாக விளங்கும் பஞ்சபூதங்கள், அதன் தன்மாத்திரைகள், இவைகளின் மீது தியானிக்க அது சூக்ஷ்மத்திலிருந்து அதிசூக்ஷ்மம் என அடுத்தடுத்து சென்று பிரபஞ்ச இருப்பின் மூலத்திற்கே அழைத்துச் செல்லும். இம்முறையில் இத்தியானத்தின் இறுதியில் பராதேவி வெளிப்படுகிறாள். இது ஒரு ஆழமான தத்துவம். முதல்ல நம்முடைய உடல், இந்த பிரபஞ்சம், இவைகளுடைய ஆதி மூலமாக எது இருக்கின்றது என்று தியானித்து இருக்கின்ற அந்த பொருளுக்கு சூக்ஷ்மமான அடிப்படை வஸ்து எது என்று தியானித்து அடிப்படை வஸ்துவை ஆழ்ந்து தியானிக்க பிரபஞ்ச சக்தியோடு நாம் ஒன்றாக கலக்கின்றோம். படிப்படியாக படிப்படியாக ஞானத்தை நோக்கி, முழுமையை நோக்கி அழைத்துச் செல்லுகின்ற தியான முறை, தாரணை இந்த சூத்திரம். கடந்த இரண்டு சூத்திரங்களிலே காலாக்னியின் மீது தியானிக்க கற்றுக் கொடுத்தார் ஈஸ்வரன். இந்த சூத்திரத்திலே தனதுடைய தன்னுடைய சூக்ஷ்ம பாகங்களின் மீது தியானிக்குமாறு கற்றுக் கொடுக்கின்றார். ஸ்வதேஹே ஜெகதோவாபி சூக்ஷ்ம சூக்ஷ்மதராணி ச தத்வாணி யானி நிலயம் தியாத்வாந்தே வியஜ்யதே பரா.
ஒருவரின் சொந்த உடலுக்கும் இந்த மொத்த பிரபஞ்சத்திற்கும் மூலக்கூறுகளாக விளங்கும் பஞ்சபூதங்கள் மற்றும் அதன் தன்மாத்திரைகள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஐம்பூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று. இந்த ஐம்பூதங்களையும் இந்த ஐம்பூதங்களின் சூக்ஷ்ம வடிவங்களையும் தியானித்தல். நேரடியாக புரிந்து கொள்ள முடியாத ஒரு தத்துவம். இந்த ஐம்பூதங்களை தியானிக்கணும்னா புரியுது, அதோட சூக்ஷ்ம வடிவத்தை எப்படி தியானிப்பது? நெருப்பின் மிச்சம் நெருப்பின் சூக்ஷ்ம வடிவம், நீரின் மிச்சம் நீரின் சூக்ஷ்ம வடிவம், நிலத்தின் மிச்சம் நிலத்தின் சூக்ஷ்ம வடிவம், காற்றின் மிச்சம் காற்றின் சூக்ஷ்ம வடிவம். ஆகாயத்தின் மிச்சத்தை எப்படி தியானிப்பது? முயற்சிக்கும் பொழுது நெருப்பின் மிச்சத்தை தியானிக்க முயற்சிக்கும் பொழுது திருநீற்றிலே முடிவீர்கள். காற்றின் மிச்சத்தை தியானிக்க முயற்சிக்கும் பொழுது அநாகதத்வனியான மந்திரத்தில் முடிவீர்கள். ஆகாயத்தின் மிச்சத்தை தியானிக்க முயற்சிக்கும் பொழுது அன்கிளச்சிங்கான நிர்விகல்ப சமாதியில் முடிவீர்கள். சூக்ஷ்ம வடிவம்னா வேற ஒண்ணும் இல்ல, அதனுடைய ஆதி அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க முயற்சி பண்றது. இந்த சூத்திரம் தத்துவம் சார்ந்தது, வார்த்தைகளாலே விளங்கிக் கொள்ள முடியாது. நான் எவ்வளவுதான் வார்த்தைகளால விளக்கினாலும், இப்ப ஒரு வார்த்தை சொல்றேன், நெருப்பின் ஆதி எது என்று தேடினீர்களானால் திருநீற்றை தியானிப்பீர்கள். அதுதான் உண்மை. நெருப்பு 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 எரிஞ்சு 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 கடைசியில எதுவாக மிஞ்சுகின்றது? நெருப்பினுடைய சூக்ஷ்மமான பாகம் என்ன? வெறும் நீருதான். காற்றின் சூக்ஷ்மமான பாகம் என்ன? கடைசியில் வெறும் சப்தம் மட்டும்தான். ஆகாயத்தின் சூக்ஷ்மமான பாகம் என்ன? மனம் கடந்த சமாதி நிலைதான். அதனால உடலும் மனமும் உணர்வும் ஒடுங்குகின்ற அந்த சமாதி நிலைக்குள்ளே செல்வதற்கான வழியை எம்பெருமான் பிராட்டிக்கு உபதேசிக்கின்றார். இந்த தத்துவத்தை என்னால் உங்களுக்கு நிச்சயம் புரிய வைக்க முடியாது.
இதை நீங்கள் நடைமுறைப்படுத்தி தியானிக்க முயற்சிக்கும் பொழுது அந்த சத்தியத்தை வேண்டுமானால் நீங்கள் பிடித்துக் கொள்ள முடியும். அதனால் இந்த சத்தியத்தை தியானியுங்கள். நெருப்பினுடைய ஆதிமூலம் எது? நீரின் ஆதிமூலம் எது? காற்றின் ஆதிமூலம் எது? ஆகாயத்தின் ஆதிமூலம் எது என்பதை ஆழ்ந்து தியானிப்பீர்களானால் மனம் ஒடுங்கி ஞானம் மலரும். இந்த சூத்திரத்திற்குள், தியானத்திற்குள் மூழ்கி பார்ப்போம். கண்களை மூடி நிமிர்ந்து அமருங்கள். உங்களை சுற்றி இருக்கும் காற்றின் ஒலியை மட்டும் தியானியுங்கள். காற்றை அல்ல, காற்றின் சூக்ஷ்ம வடிவான ஒலியை மட்டும் தியானியுங்கள். நம்மை சுற்றி இருக்கும் இந்த காற்றோட்டம் என்ன சப்தத்தை உருவாக்குகின்றது? இதன் ஒலி எப்படி இருக்கின்றது? காற்றின் ஒலியை மாத்திரம் ஆழ்ந்து தியானியுங்கள்.
Nithyanandam.
Nithyanandam.
Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.